நீ போனே நீ போனே போனே.
மாடு துள்ளுதான் நின்றுருக்காங்க ரெண்டு பேரும்.
கொஞ்சம் தள்ளி போட்டுமே உண்மையா நின்னு கருப்புற நல்லா பிடிச்சிக்கியா?
லேசா போச்சு.
சரி சரி சரி.
போடு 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 போடு.
அண்ணே போயிருங்க. அண்ணே மாடு விட்டாங்க.
மொத்தம் எட்டு வண்டியில் நடந்து கொண்டிருக்கின்றான். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவையா. கடுமையான போராட்டம். பறவையா மாணிக்க பிரத்திகா ஜெயமுருகன் ஆரிக்கர் கடல் ஆடியா. கடுமையான போராட்டம். போட்டுமே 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 போட்டுமே. செல்லத்துரை தேவர் அரியமங்கலம் சுக்குராண்டி தேவர் ஆப்பன் ஊரா. கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
பின்னாடி தனியா வேறு பாருங்க.
மாடசாமி
மாடு இந்த சைட்ல செல்வனை ஓட்டுற மாடு முன்ன விழுந்தா தனியா ஓடி.
நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முனியசாமி துணை அரியநாச்சியம்மன் துணை சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி வண்ணார மாடசாமி துணை மதி தரிசிகன் நடுங்குளம் அரியநாயபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் வண்ணார மாடசாமி துணை மதி தரிசிகன் நடுங்குளம் முதலாவதாக.
எல்லாம் பொடிக்கு தனியா அதான் ஆனா மாடை
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
அன்னைக்கு கவனிச்சு பூரா மாடு
இரண்டாவதாக நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு செல்லத்துரை தேவர் அரியமங்கலம் முக்குராண்டி தேவர் ஆப்பன் ஊரா. கடுமையான போராட்டம். முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் ராஜபாண்டி அரியநாயகிபுரம் முதலாவதாக.
மதி தரிசிகள் நடுங்குளம் மன்னார மாடசாமி துணை முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நகரத்தந்தை சோனைமுத்து சேவை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவையா, செல்லத்துரை தேவர் அரியமங்கலம் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பன் ஊரா. கடுமையான போராட்டம். மூன்று வண்டிகள் தனியாக, சைட்ல யாரும் ஓடியாரக்கூடாது தம்பி. டே டே டே. முதலாவதாக சோலையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் மதி தரிசிகன் வண்ணார மாடசாமி நடுங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவா நினைவாக சின்ன வேலம்மாள் பறவை. பறவையா மறவர் கருத்தன்குளம் கருப்பு துணையா ஆப்பனூர் வீர குமாரா. கடுமையான போராட்டம்.
மொட்டை மாடு பூரா ஓடி
தம்பி நீ கொஞ்சம் அமைதியா இரு. முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் மன்னார மாடசாமி மதி தரிசிகன் நடுங்குளம் முதலாவதாக.
பூரா வந்து பின்னாடி இருக்கிற கும்பலை காலி பண்ண போது, பூரா வந்து பின்னாடி இருக்கிற கும்பலே காலி பண்ண போது இங்க பாருங்க வர்றத.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஏப்பா கத்துறீங்க?
ஏறிடுச்சு, எல்லாம் ரோட்ல ஏறிடுச்சு. ஆமா,
ஏன் கத்துறீங்க? கத்தாம இருங்க தம்பி.
போமா அப்படியே
இல்ல இல்ல போயிருங்க போயிருங்க.
கொட்டையை முடிஞ்சோட நீங்க ஆடுங்க, நல்ல பாட்டை போட்டு ஆடுங்க, கத்துங்க.
இப்படியே கெடுத்து பிடிச்சாங்க பாருங்க, எல்லா மாடும் ஒன்னா தர்றத.
நீங்க ஆறு வாரத்துல கத்துறீங்க இல்லையான்னு சொல்லல. முதலாவதாக சோழையப்பன் நினைவாக
தெரியுது. அப்படியே இருங்க, நான் ஏறி எந்திரிச்சு அதை எடுத்துருவா.
ராஜபாண்டி அரியநாயகிபுரம் மதி தர்சிகன் நடுங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக நகர சந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூரா கடுமையான போராட்டம்.
ஓகேண்ணே. ஆ அந்த மூணாவது தூக்க முடியாம நின்று தானே, பரவாயில்லையே. கடைசி சீட்டில் அப்படியே தான் இருக்கேன்.
முதலாவதாக
போடா
அதான் முத பந்தயம்.
நல்லாவே வருதா?
திரும்ப இல்லை அப்படின்னு தெரியல.
அந்த கலர் மாடு வீட்டு ஓடு, கலர் மாடு வீட்டு ஓடு.
கலர்ல என்ன இருக்கு? மனுஷன் ரெடி பண்றது தானே. என்ன இருந்தா நாய் கூட ஓடிடும். சும்மா இது அந்த கம்பத்து மணி பழைய கிளி பிடிச்சிருக்குங்க. அதோட ஜோடி ஒரு காரி மாடு பிடிச்சிருக்கு மூணு ஆளு.
ஆ
அது இன்னமும் சின்ன மாட்டை ஓடிக்கிட்டு இருக்கு. அது நம்ம அந்த மாதிரி அந்த மாடு மண்ணடிக்கு போயிருக்கு.
ஆ
ஜோடி மாடு மண்ணடிக்கு போயிட்டு அது இன்னும் சின்ன மாட்டுல ஓடிட்டு இருக்கு.
இவ்வளோ நாள் அப்பவே ஓடி
எல்லாம் ரெடிதான். சத்தம் ஏத்த ஏத்த ஓடிட்டு இருக்கேன்.
புரியுது நினைக்கிறேன்.
ஓடிடுண்ணே அண்ணே, முன்னாடி போயிருண்ணே, முன்னாடி போயிருண்ணே, ஓட்டிடுண்ணே, ஓட்டிடுண்ணே, ஓட்டிக்கண்ணே, ஓட்டிக்கண்ணே.
இந்த கொஞ்சம் பேர் போயிடும்.
அதே மாடு. வீடியோ வீடியோ பாக்குற ஆளுக்கு மாடு பிடிக்கும்.
பார்த்து ரொம்ப நாளைக்கு எல்லாம் ஏறிட்டு வராங்க.
அழிவர
எங்க
அதான் ஜவுளிப்பட்டி ஓட்டுனாங்க. ஜவுளிப்பட்டில இருந்து சிக்கனை ஓட்டுறாங்க. ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் நேற்று ஜவுளிப்பட்டி போன மாசம் ஓட்டு சும்மா மாசம் தான் ஓட்டுறாங்க.
ஜெயமுருகன் ஆடி போயிரு. எத்தனாவது இது?
அது எல்லாம் கிடக்கு. ஆறு காரி மாடு சின்ன மாட்டான் ஓட்டுறாங்க.
ஆறு.
எதையும் தள்ளி விட்டாதா?
நான் மாட்டுக்காரங்க யாரு போட முடியும் எப்படி வருது?
போட்டு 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 போட்டு.
அண்ணே நான் என்ன சொல்கிறேன்னா பையன் வண்டிக்கு முன்னாடி விட்டு பின்னாடி விடுங்க. அண்ணே இல்லை நின்றுக்கிட்டு வாண்ணே. இல்லை நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் முதலாவதாக மதி தரிசகன் நடுங்குளம்.
இதில் ஓரமாக விடுண்ணே, ஓரமாக விடுண்ணே. ஆ ஆ அப்படியே விடுங்க
இரண்டாவதாக சோலைமுத்து சேர்வை சின்ன வேலமாள் பறவை.
கொஞ்சம். அண்ணா இப்படி கீழே இறக்கி விட்டுக்க.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முத்துப்பட்டி மூன்றாவதாக.
வளைச்சு வளைச்சு வாண்ணே, வளைச்சு வா
நான்காவதாக செல்லத்துரை தேவர் அரியமங்கலம் உக்கிரபாண்டி தேவர் ஆப்பணும்.
அண்ணே. ஓடியா
பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி போட்டுமுனே அண்ணே போட்டுமுனே அண்ணே போட்டுமுனே உண்மையா அண்ணே போட்டுமுனே.
ஓட்டுனே. அப்படியே வண்டி பின்னாடியே போயிருந்தேன். என்னண்ணே
போயிட்டானா? ஏத்து மாடு இருப்பா சோழா, ஏத்து மாடு ஏத்து மாடு ஏத்து மாடு ஏத்து மாடு ஏத்து மாடு.
சார்?
முதலாவதா போடுமுனே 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 போடுமுனே. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதி தரிசிகன் நடுங்குளம். இரண்டாவதாக மடை கருப்பசாமி புலிமலை பட்டி முனியாண்டி சாமிதுணை முத்துப்பட்டி.
ஓட்டுனே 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 ஓட்டு ஓட்டிடுங்க.
மூன்றாவதாக செல்லத்துரை தேவர் அரிய மங்களம்
கொஞ்சம் தூரம் போய் நிற்போம், கொஞ்சம் தூரம் போய்.
ஆ நான் இங்கே பண்ணேன்.
ஆ
தேவர் ஆப்பனூர்.
வெளியில போயிட்டு
மூன்று வந்து சரியாக முதல் வந்து இரண்டாவது வந்து மூணாவது வந்து. முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம். அரியநாயபுரம் திருமா.
அப்படியே விடலாமாண்ணே?
இரண்டாவதாக
விடலாமா? அப்படியே ஒரு ஓரமாக விடுங்க பார்ப்போம். ஆ அப்படியே மேட்டில் ஏற்றிங்கண்ணே, ஏற்றிக்குங்க ஏற்றிக்குங்க.
ஆ இது மெழுகு பத்தி கிடைக்கும்.
ஆ ஆ
கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களம்
போவா.
ம் அப்படியே போயிருங்க. அப்படியே ஒரு ஓரமாக விடலாமாண்ணே? ஆ பார்த்து பார்த்து விடுங்க. ஆ
தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து கொண்டிருக்கிறார்.
சூப்பர். ஆ ஓகேண்ணே. ம் போட்டுண்ணே, ஓட்டிடுண்ணே ஓட்டிடுண்ணே.
நாலாவது வர்றது யாரு? கோவாலா?
இந்த பார்ப்போம். அவர் இல்லை.
அங்கேயே புரிஞ்சிருச்சு மாடு.
ம் போன செட் நல்லா உருப்படி. போயிடுவோமாண்ணே? முன்னாடி போயிடுவோமா?
முன்னாடி போவா, பின்னாடி போவா.
பின்னாடி எடுத்துகிட்டு போயிடுவோமா? இல்லை போய் நிப்பாட்டுங்க, நல்லா ஏற்றி போங்க. ஆ கொஞ்சம் லாத்தி விட்டு அப்படி விடுங்க. போட்டோம்னா முன்னாடி கூட போயிருங்கண்ணே.
பறந்துட்டு இளமாடு
ம் போங்க, முன்னாடி போங்க.
தனியாக
லைட்டாக கொஞ்ச நேரம் காமிச்சிட்டு அப்படியே விடுவோம். போங்க,
அரியநாயகபுரம் மதி தரிசிகன் நடுங்குளா. இரண்டாவதாக
சும்மா போயிருங்க.
மதுரை முருகன் துணை புதுமலைப்பட்டி
முதலாவதாக தனியாக முதலில் கொடியெடுத்து முதலாவது தனியாக.
புலிமலைப்பட்டி முனியாண்டி சாமி துணை முத்துப்பட்டி புலிமலைப்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக செல்லத்துரை தேவா கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கலம் உக்கரவாண்டிய தேவர் ஆப்பணும். ஒன்னாவது வண்டி தனியா, ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா,
நீ போனே நீ போன.
மூன்று வண்டிகள் தனியாக. முதல் வண்டி தனியா, ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா, தனித்தனியா, தனித்தனியா.
அப்படி இப்படி விடுங்க, ரைட்டில் விடுங்க.
கொஞ்சம் லேசா சுலவா போட்டு
மூணு நாள்.
ம் ஆமாம், இது அப்படியே ரன்னிங்லேயே விட்டுருவோம். இறக்கல இறக்கி பாடுங்க.
அண்ணே ஓட்டுனே ஓட்டுனே.
வீடு முன்னாடி முன்னாடி ரெண்டு முன்னாடி ரெண்டு பேரும் தனியாக
அந்த சைடு எங்கேயோ போ.
அதுக்கப்புறம்
ஆ அப்படியே போட்டுனே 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 ஓட்டிடுங்க. ஆ அண்ணே அப்படியே முன்னாடி விட்டுருண்ணே, நான் பைஸ்டில் போனேன்.
எங்களுக்கெல்லாம் வருது வளர்ப்பு மாடு வளர்த்து வளர்த்து போகுது.
ஆ முன்னாடி போங்கண்ணே. ஆமாம் தனித்தனியா தனித்தனியா. இப்போ தான் நம்ம மாடு வருது, அடி வெளுத்துக்கிட்டு இருக்காப்புல. போட்டுனே. அமௌண்ட்டு தான் அந்த வருது.
அஞ்சு ஆறாவது வருதா?
ஆ மூணு நாலு அஞ்சாவது வருது. போட்டோம், பிடிக்க வாய்ப்பு இருக்கு, வரணுமே. வள
அஞ்சாவதுல அஞ்சாவதுல வருது. அதே மாதிரி ராஜ்யம் கடலாடி அடிச்சு வரணும் முன்ன அடிக்கணும் மச்சான். என்ன சொல்றாங்க இங்க?
புளிமலை பற்றி மதை கருப்பன் சாமி துணை.
ஆ நான் எதுவுமே சொல்லலையே. நல்லா புடிச்சு வருதுங்க, புடிச்சு வருது இப்ப.
அண்ணே முன்னாடி போனேன், முன்னாடி போட்டேனே.
மூன்றாவதாக செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் முக்குராண்டி தேவர் ஆப்பனூர். நாங்க பார்த்த வரைக்கும் அதான் ரிசல்ட். முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் மதி தரிசிகன் நடுங்குளம். இரண்டாவதாக மடை கருப்பசாமி துணை புலிமலைப்பட்டி முனியாண்டி சாமி துணை முத்துப்பட்டி. மூன்றாவதாக செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர். முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜ பாண்டி அரிய நாயகிபுரம்.
மதி தர்சிகன் நடுங்குளம் முதலாவதாக, முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக. இரண்டாவதாக மனை கருப்பு சாமி துணை புலிமலை பட்டி முனியாண்டி சாமி துணை முத்துப்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர்.
நல்லா தான் வருது. இப்போ அடிச்சு அடிச்சு எதையும் கேட்டு பேசுங்க. நான் என்ன சொல்றேன், நல்லா வருது மச்சான். அஞ்சாவதுல நல்லா வருதுன்னு தான் கேட்டு பேசுறேன். ஆ
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
ஆ நான் வரம்பு பா
சோழையப்ப நினைவாக ராஜபாண்டிய அரியநாயகபுரம்
அண்ணா அப்படியே நிப்பாட்டினேன்.
மதி தர்சிகன் நடுங்குளம்.
ரைட்ல நீ ஏற்றி நிப்பாட்டினேன். அப்படியே நிப்பாட்டினேன் ஏத்து.
இரண்டாவதாக மதை கருப்ப சாமி துணை புலி மலைப்பட்டி முனியாண்டி சாமி துணை முத்துப்பட்டி இரண்டாவதாக.
முதலாவதாக அதில் போவோம். நிப்பாட்டுங்க, சும்மா நிப்பாட்டுங்க. போட்டேன்.
அணைக்காம இருக்கா தப்பு.
கையை போட்டுனே அண்ணா, சும்மா பைய உருட்டிகிட்டே போனேன். மூன்றாவது வீரகுமார் ஆப்பனூர்.